வணக்கம் உறவுகளே, நான் RAJITH JALPAN. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளம். இரணைமடு குளம் வந்து இப்போ தெரியும் தான் உங்களுக்கு, வெள்ளம். அதனால் வந்து வான் கதவுகள் எல்லாம் வந்து திறந்துருக்கு. நிறைய மீன்கள் பிடிபடும். அதோட வந்து இதை வந்து எப்படி பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடுவை இந்த என்ன சொல்ல, ஒருவருக்கு துன்பம் ஒருவருக்கு இன்பம் என்ன மாதிரி. இப்போ மழை வந்து ஒருவருக்கு துன்பமாக இருக்கலாம், ஆனால் வந்து பல பேருக்கு இன்பமாக இருக்கும். அதில் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, பொழுதுபோக்குற ஒரு இடமா வந்து நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நிறைய பேர் வருவாங்க. பாருங்கள் பின்னுக்கு, பாருங்கள் பின்னுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் போய் கொண்டிருக்கணும் பார்க்க. இப்போ நாங்களும் வந்து அங்கே தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நான் ஒன்று சொல்லியிருப்பேன், நாங்கள் ஒருத்தருக்கு துன்பம் ஒருத்தருக்கு இன்பம்னு சொல்லியிருப்பேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்க பாருங்கள் இவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறாங்க. முன்னுக்கு பாருங்கள், இந்த சைக்கிளில் போய் கொண்டிருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து குளம்பாக தான் போய் கொண்டிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே வந்து மீன்கள் எல்லாம் பொரித்து கொடுப்பாங்க. அதோட வந்து நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. அந்த குளத்தை பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அங்கே என்னென்ன நடக்குன்ற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக இப்போ நான் யாழ்ப்பாணத்துலேருந்து பஸ்ஸில் இரணைமடு சந்தியில் இறங்கி இப்படி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்ன மட்டும் சொல்லலாம், என்ன மக்கள் எல்லாருமே பார்க்குறீங்களானே, ஒருத்தன் நடந்து போகிறானேன்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க எங்க மக்கள். சீரியஸ்லி நான் உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ எத்தனை பேர் பைக்கில் சும்மா போய்கிட்டு இருக்கிறாங்க, அதில் கொண்டு இறக்கி விட்டால் என்ன? அப்போ அந்த அந்த ஒரு இதுக்கு வர மாட்டாங்க. அது அவங்க என்ன மைண்டுன்றது எனக்கு தெரியலை. அது வந்து பொதுவாகவே ஒரு இருக்கிற ஒரு விஷயம் தானுங்க இந்த மக்களில். சரிதானே? இப்போ நாங்கள் சரி என்ன சொட்டு திறந்தாண்டு நடந்து போயிட்டு இரணைமடு குளத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். அது முதல் சொன்ன மாதிரி தான், ஒருவருக்கு துன்பம் ஒருவருக்கு இன்பம் அந்த மாதிரி. இப்போ எனக்கு வந்து இன்பம் துன்பம் இன்பம்னு சொல்ல வரையில இப்போ என்ன நடக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க முழுமையாக பார்க்கலாம். இதான் சொட்டு திறந்தான் இருக்கு. சரிதானே? மறக்காம இந்த வீடியோ லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க, எல்லாருமே பார்க்கட்டும். அப்பா இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. இது வரைக்கும் யாருமே ஒரு உதவல்லைன்னு தான் சொல்லணும் உண்மையாக. அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உதவுற மனம் குறைவு. இங்கே பாருங்க அவ்வளோ தூரம் வந்துங்க பின்னால். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, நான் நடந்தே போவோம். ஓகே தானே? நமக்கு என்ன, ஏன் நம்மளை பார்த்தா என்ன கலர் மாதிரியா இருக்குது, என்ன அதில் கொண்டு இறக்கி விட்றதுல என்ன இருக்குது? சரி ஓகே, நாங்கள் குளத்தை போய் பார்ப்போம் உறவுகளே, வாங்க. சரியா? நீங்கள் எனக்கு இருக்கும் வரைக்கும் எந்த பயமும் இல்லை. நாங்கள் போய் குளத்தை பார்ப்போம், குளத்தை காட்டுறேன். நானும் போய் சந்தோஷமாக பார்க்குறேன். அதை மாதிரி உங்களுக்கு நான் அதை சந்தோஷமாக காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. சரி தானே? ஓகே வாங்க. இப்போ பின்னுக்கு போகிற பைக்கை பார்த்தாலும் தெரியும் பாருங்க, ஒரு ஆள் தான் போகிறான். இதில் போலீஸும் இல்லை. சரி போலீஸ் கூட பிரச்சனை இல்லையா? அப்போ செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டானுங்க. இதை பற்றி நீங்கள் எனக்கு நான் ஏதோ தமிழனை பற்றி உதவி செய்ய மாட்டான்னு சொல்கிறேன்னு சொல்லி என்ன நீங்கள் கேவலமாக கதைச்சாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. உண்மையை தான் சொல்கிறேன். உண்மையை சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே வாங்க போவோம்.
ஓகே உறவுகளே, இன்னும் போய் முடியலை, ஆனால் பக்கத்தில் வந்துட்டோம். தெரியுது அதில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன்டா நீ ஆகல கெல்ப் கேட்குற, நீ ஆட்டோவில் போயிருக்கலான்னு கேட்பீங்க. நான் போடுற வீடியோவுக்கு அவ்வளோ வருமானம் வாரதும் கிடையாது. இப்போ இந்த வீடியோக்கள் ஓடுறதில்ல. அதனோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து இதில் வேறு கிட்டத்தட்ட ஒரு 500 600 600 கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு கொடுக்க வருமானம் இல்லை. அப்போ நடந்து வந்தது உடம்புக்கு நல்லது தானே. ஓகே, அதோட ஒரு சோடா பண்ணி குடிச்சிட்டு இப்போ நான் கிட்ட வந்துட்டேன். குளம் தெரியுது, அந்த அதில் தான் இருக்கு குளம். குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த பார்க்குறோம், சரி தானே. இதில் பக்கத்தில் ஒரு இராணுவ முகாம் இருக்குது. அதில் வந்து இந்த பழைய செயின் பிளாக்கள் வச்சுருக்காங்களா, அதை காட்ட முடிஞ்சா அவங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஒரு முழுமையாக பாருங்கள், சரிதானே. இதில் ஒரு இராணுவ முகாம் இருக்குன்னு பாருங்க. இந்த இராணுவ முகாமில் வந்து ஹெலிகாப்டர் செல் அடிக்கிற இதுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. காட்டுறேன்னு பாருங்கள். இதில் வந்து செயின் பிளாக் இருக்குது, பிளாக் செயின் பிளாக். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து செல் அடிக்கிற இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த இரண்டாவது குளம் இருக்குது. பாவம், இதில் என்ன தமிழ் உணவகமாக, தமிழ் உணவகம்னு ஒன்று இருக்குது. இதில் தமிழில் பேர் தமிழ் உணவகம், சரிதானே. இதில் இருக்குன்னா நாங்கள் காட்டு. இதில் பாருங்கள், எவ்வளோ மாமரங்கள் வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்தையே வந்து இவ்வளோ ஒரு செழிப்பாக வச்சுருக்காங்க. ஆமிட்ட இந்த இடம் இருக்கிறபடியாக இந்த இடம் வந்து செழிப்பாக இருக்குது. அதோட வந்து எத்தனை மாமரம் வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்க, இதில் ஒரு செல் அடிக்கிற மிஷின் இருக்குது. இது என்ன ஆட்லரியா பல்குழலா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதில் அந்த இது மட்டும் இருக்குது. அந்த அதுக்கு பின்னுக்கு இருக்கிற முழுக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மாமரம், மாமரமும் அதோட வந்து நாகமரம் வச்சுருக்காங்க பாருங்க. இலங்கை இந்த தேசிய மரம் நாகமரம் வந்து கிடை கிடை வச்சுருக்குறாங்க. என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இது அவங்கள்ட்ட இருக்கிறபடியாக அப்படி அழகாக இருக்குது. இதை விட்டு எழும்பி போனாங்கன்னா மாமரத்தை அடியோட வெட்டி கொண்டு போயிடுவாங்க எங்களுடைய ஆக்கள். பாருங்க, இந்தா பாருங்க, குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். சொன்ன மாதிரி பார்த்தீங்களா? இதில் இன்னும் எத்தனை சோழன் கடை இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, சோழன் கடை, மாம்பழம், சோழன் அப்படியான விற்கிற கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 வெள்ளப்பெருக்கு சீசனில் மட்டும்தான் வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு தருமே இதில் இருக்க மாட்டாங்க. ஓகே தானே? இங்கே பாருங்க, இந்தியாவில் நிறைய கடைகள் இருக்குது. அதோட கரஞ்சுண்டல் வண்டி இருக்குது, கச்சான் இருக்குது. எல்லாம் தான் நீங்கள் இங்கே சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ பாருங்கள், சன மக்கள் எல்லாம் அங்கால தான் நிற்கிறாங்க. மீன்களும் அங்கால தான் பிடிச்சோன்னு இருப்பாங்க. வாங்க போய் பார்ப்போம். சரியா? அங்கே சாப்பிட்ட மாண்டி நல்லா சோளம் இங்கே பாருங்க, நல்ல மரவள்ளி கிழங்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. சாப்பிடுவோம் வண்டி. இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டோம். சரிதானே?
நல்ல பச்சி இருக்கு, வேணுமென்னா வந்து சாப்பிடலாம். வடை பச்சி. அப்பா
குளம் வான் பாஞ்சிருக்கு கடையில்.
இந்தா இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன். இஞ்சி பாருங்க, தண்ணியை பாருங்க. அப்பா முட்டி போய் நிற்கிது. இஞ்சால பாருங்க, அம்மாடி எவ்வளோ பெரிய குளம் இது. இங்கே இப்போ கொஞ்சம் மழை விட்டபடியே அவ்வளோ தண்ணி இப்போ இதாலெல்லாம் சீறி பாயும். இதுதான் பாருங்க இரணைமடு நீர்ப்பாசன குளம். சரிதானே? இப்போ நாங்கள் இங்கே தான் பார்க்க வந்த நாங்கள் மக்களும் இங்கே தான் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க பாருங்க. சரியா? இப்போ நான் உங்களுக்கு உள்ளே கொண்டு காட்டுறேன் இதுகள் என்ன மாதிரி எப்படியான இதுகள் இருக்காது. ஓகே உறவுகளே பாருங்க, இந்த பகுதிக்குள்ள போகணாம்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. நாங்கள் இந்த பகுதிக்கெல்லாம் போகணும். இங்கே பாருங்க அவ்வளோ பைக்குகள் நிற்கிது பார்த்தீங்களா? இங்கே பைக்குகள் வாராக்கள்லாம் அதில் பைக் கொண்டு விட்டுட்டு வரணும். இதை பாருங்க, இந்த நினைவேட்டு கல்லை, நினைவு கல்லை எவ்வளோ அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. காக்காவா இன்னும் அசிங்கப்படுத்தி வச்சிருக்கு பாருங்க. இதில் என்ன கிடக்குங்க? அந்த நோட்டீஸ்களை ஒட்டி இது அல்ல இந்த தேர்தல் விளம்பரங்கள். அப்பா இப்போ தான் வந்திருக்கிறோம், உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே அவங்களெல்லாம் முழுக்க கடை தான் இருக்கு. நாங்கள் பிறகு காட்டுறோம். இங்கே பாருங்க தும்பு டாஸ் கடை. இங்கே மீன் பிடிக்கிற ஆக்களை பாருங்க, இவ்வளோ பேருட்டு பாருங்க. அப்பாடி இங்கே பாருங்க, இந்த பாருங்க கீழே போய் பார்க்கலாமா? கீழே போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ அவர்கிட்ட ரெண்டு பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த கடவுளே ஆமா எப்படி இருக்கு? இந்த அழகா பார்க்கத்தானே வந்து நாங்கள். மற்ற நேரமெல்லாம் இதில் ஊற்றி சொட்டு தண்ணி இருக்காது. அந்த அந்த பாருங்க 1 2 3 4 5 6 வான்கதை ஒரு அளவுக்கு வந்து திறந்து விட்டுருக்கு. அந்த திறந்து விட்ட வழியால தான் இந்த தண்ணி எதுக்கால வந்து விட்டுருக்கு பாருங்க. பாலங்கள்ல ரெண்டு பாக்கல்ல பார்க்கணும். அதில் மீன் பிடிக்கிறாங்கள பாருங்க, எவ்வளோ பேர் நின்று மீன் பிடிக்கிறாங்க. கிட்ட போய் நாங்களும் பார்க்கலாம்னா போய் பார்ப்போம். சரிதானே? மீன் பிடிக்கிறத என்னன்றதை போய் கிட்ட போய் பார்க்க முடிஞ்சா பார்ப்போம். பாருங்க, இதான் இரணைமடு குளம், இரணைமடு எப்படி இருக்கு? ஒரு அளவுக்கு தான் வந்து இதை திறந்து விட்டுருக்குறாங்க பாருங்க. அங்கே 1 2 3 4 5 6 6 இதுதான் திறந்து விட்டுருக்கு. மீன் பிடிக்கிறதுக்கு என்னப்பா இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. எவ்வளோ எவ்வளோ மீன் பிடிப்படுது என்ன போய் பார்ப்போம். சரிதானே? அந்த பகுதிக்கு போகணுமாங்க, போய் பார்ப்போம். எப்படி கீழே பாருங்க எப்படி இருக்கு. வா, இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு ஏதாவது இறங்கி போயிருப்பாங்க, அதால தெரியாமல் கிடக்கு. தெரிஞ்சா போய் பக்கத்தில் பார்க்கலாம். மக்கள் எல்லாம் மீனுக்கு நின்று பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கு சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம். இப்போ வந்து சரியா நேரம் பாருங்க 2 மணி. இன்னும் இனி தான் வந்து கொண்டிருப்பாங்க. இனி இனி தான் வருவாங்க மக்கள். சரிதானே? நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிதான், இதான் வந்து இரணைமடு குளம். இங்கே தான் வந்து நாங்கள் பார்க்க வந்துட்டோம். ஓகே, காணொலியை முழுமையாக பாருங்க, பார்த்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது வெளியில போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. சரிதானே? இப்போ கீழே இருந்து மேல் பாலத்துக்கு வந்துட்டேன். சரிதான்? நெஞ்சு வராங்க. அந்த எல்லா பகுதியிலையும் மீன் தான், மீன் பிடிப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து மீன் பிடிப்பாங்க. பொதுமக்கள் யார் இப்போ மீன் பிடிக்கிற ஆட்களா மீன் பிடிக்கிறாண்டு இல்லை இங்கே இந்த சீசனில் பாருங்க. இப்போ வந்து நான் அந்த மேலுக்கு நிற்கிறேன். என்ன அந்த முதல் வந்த பல்கலைக்கழக மாணவர்கள் பாருங்க. இந்த பாருங்க எப்படி இருக்குது. இதுலேருந்து பாருங்க, கொஞ்ச நேரம் அழகாக பார்ப்போம். தண்ணி வர அழகா எப்படி இருக்கு. வடபகுதியில் இருக்கிற நீ குளங்கள்லேயே மிக பிரம்மாண்டமான பெரிய குளம்னா நீங்கள் இரணைமடு குளம் தான். இது வந்து இந்த பாதை வந்து இன்னும் கொஞ்சமாக தான் திறந்துருக்குறாங்க. கூடுதலாக திறந்தாங்கன்னா தான் நான் இந்த அழகாக பார்க்க முடியும். பார்த்தீங்களா? இந்த இதில் மீன் பிடிக்கிறாங்க பார்ப்போம். இங்க பாருங்க, கையை சும்மா வச்சு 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 தான் பிடிக்கிறாங்க. என்ன பிடிக்கிறாங்கன்னு தெரியல மீன். பார்ப்போமா? பார்த்தீங்களா? மக்கள் எல்லாம் பார்த்து பார்த்துட்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க. இங்கே பார்ப்போம். இதை பாருங்க, உருவாக்கு ஃபுல்லாக மீன் பிடிச்சி வச்சுக்காங்கப்பா. அவங்க பார்த்தீங்களா, உருவாக்கு ஃபுல்லாக இருக்கு. அங்கே பாருங்க, அவ்வளோ மீன் தான். இதில் வந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க. 2 4 5 8 பேர் நிற்கிறாங்க. நான் நினைக்கிறேன் வர்றதில் பிரித்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இது பாருங்க, அந்த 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 பகுதியிலேயே வந்து அணை இருக்கு பாருங்க. அந்த பகுதியிலே நிறைய பேர் நிற்கிறாங்க. அந்த பகுதிக்கு நாங்கள் போய் பார்ப்போம், பார்க்க முடிஞ்சா. சரிதானே? இருக்கா மீன்? மீன் இருக்கா
மேல பார்க்கணும், மேல பார்க்கணும். ஒரே ஒரு மேல பாருங்க, மேல பாருங்க, அங்க பாருங்க, மேல பாருங்க, எப்படி தெரியுது?
இல்லையா?
அப்படியா? அந்த பாருங்க ஒரு வேக்கில் மீன் இருக்கா 180. வந்தீங்கன்னா ஒரு கிலோ எவ்வளோ போகுது? ஒரு கிலோ எவ்வளோ? என்ன விலை? மளிகலையா? மளிகலையா? அப்படியா? 500 600 போகுதான் பாருங்க கிலோ. பார்த்தீங்களா? பாப்போம் இந்த விலையில வந்து அவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம். சரிதானே? இதெல்லாம் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும், ஒன்று தொட்டு தண்ணியுமே இருக்காது, ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கும். இதை திறந்து விட்டோன்னா பாருங்க எவ்வளோ இருக்கு. இன்னும் 2 நாளைக்கு மழை பெஞ்சிருக்க வேண்டாம், இதில் நிற்கல அதாக்கள் நிறைஞ்சி வழியும் அப்படி இருக்கும். பாப்போம் அண்ணாக்கள் மீன் விலை போட்டுக்கார், இப்போ எடுக்க போகிறார், பார்ப்போம். சரிதானே? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான் இப்போ கொஞ்சம் ஜப்பான் குறைவு, ஸ்லாப்பின்னு சொல்லி மீன் இருக்குது. அந்த ஸ்லாப்பி மீன் வந்து கிட்டத்தட்ட 5 கிலோ 10 கிலோ அந்த நிறைக்கெல்லாம் வரும், புதுசாக வரும் இங்கே. அதுவும் முக்கியமாக இந்த இரணமடுவில். இப்போ இந்த தண்ணிக்குள்ளால வர்றது வாய்ப்பில்லை, சின்ன சின்ன மீன்கள்லாம் அடிபட்டதுக்குள்ளால வருவினம், பெரிய மீன் பெற வாய்ப்பில்லை. இந்த மற்ற நாளுகள் விலை போட்டு பிடிக்கல வந்து 5 கிலோ 10 கிலோ சைஸ்ல எல்லாம் மீன் பிடிப்பாங்க. பாருங்க,
குழப்படி பண்ணி தான் இப்போ இதுல இறக்கி போட்டேன். எவ்வளவு உயரம் வந்து
பார்ப்போம் பாருங்க இந்த விலைக்குள்ள மீன் நிற்கிதா இல்லையான்றதை பார்க்குறோம். சரிதானே? இங்கே பதில் ஒரு அண்ணன் ரெண்டா இருக்கானே. இந்த இந்த விற்கிற இடம் அங்கே இருக்கு, விற்கிற இடம் இந்த பாருங்க, அந்த அந்த விலைக்கு பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, விலைக்குள்ள நல்ல பெரிய பெரிய மீன் இருக்கு பார்த்தீங்களா? எஸ், பார்த்தீங்களா? பெரிய பெரிய மீன் இருக்கு அங்கே, ஒரு 4-5 மீன் இருக்கு. அப்போ பாருங்களேண்ணா, இதுக்கால வந்தோன்னான் இருக்கேண்ணா மீன் பார்த்தீங்களா? ஒரு 4-5 மீன் இருக்கு ஒரு விலையில போட்டு. ஓகே, இப்படியே போய் பார்ப்போம் வாங்க. அந்த அங்காள பகுதியெல்லாம் வேறங்க. இந்த இடத்துல தான் தண்ணி வந்து கொண்டு இருக்கும். இதில் தான் நிறைய பேர் நிற்கிறா. வளையப்போடு மீனப்பிடி.
பாக்குறாரு என்ன இதுக்குள்ள வந்து
சின்ன பொடியெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. அதில் சின்ன பொடியல் ஒரு 8-10 வயசு உள்ள பொடிகள் எல்லாம். முடிஞ்சா வாங்க அதில் போய் பார்ப்போம். ஏன்னா நாங்களும் கிட்ட போய் பார்ப்போம். ரெண்டா இந்த போனுகள் மைக்குகள் ஒரு வழுக்கி கிழக்கி விட்டதுன்னா விழுந்துட்டுவேன். விழுந்தா போன் மைக் போச்சுதோ கதை சரி. உள்ளதே மைக் ரெண்டாவது மைக் எடுத்திருக்கேன். 2.5 லட்சம் போயிட்டு எனக்கு. சரிதானே? அதனால கோப்ரோ உணர்ந்த நான் தான் பிரச்சனை இல்லை, தண்ணி போகாது. அதெல்லாம் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதில் பேட்டரி முடியும் வரைக்கும் எடுப்போம். சரிதானே? ஆறு ஆறு ஒரு கொஞ்சம் தூரத்தில் திறந்துருக்குறாங்க. நல்லா திறப்பாங்கண்ணா, வேறு லெவலில் பார்க்கலாம். பாப்போம். இதில் வந்து ஒரு விலை போட்டிருந்த வெள்ளானே பார்ப்போம். இதில் மீன் எப்படி வந்திருக்குன்ட்டு. சரியா? இங்கே பாருங்க, இந்த ரோஸ் கலர் விலை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மீன் பாருங்க அங்கே. ஓ பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்க. ஒரே அடியில் எவ்வளோ மீனா? அப்போ எவ்வளோ மீனப்பா இருக்குன்னா இந்த குளத்துல விளைஞ்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன் நான் இந்த மீன்கள். பாருங்க அப்பா, பார்த்தீங்களா? சரி உறவுகளே, இப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் கோப்ரோ வச்சுட்டு ஃபோனில் வீடியோ எடுக்க போகிறேன் நீங்கள். சரிதானே? கோப்ரோவில் எடுத்த வீடியோ இப்போ இதோட கட் பண்ணிட்டு இது இவ்வளவு தான். சரிதானே? இனி இனி நடக்க போகிறத பார்ட் 2வில் பார்த்துக்கொள்வோம். சரியா? இவ்வளவு தான் இதில் நடந்திருக்கு. இனி இஞ்சால மீன்கள் எவ்வளோ விலை போகுது, என்ன பெரிய மீன்கள் வச்சிருக்கிறாங்க, அதோட பார்த்தீங்கன்னா என்னென்ன கடைகள் இருக்குது, எப்படி விற்கிறாங்கன்றது எல்லாத்தையும் நாங்கள் அடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்வோம். அடுத்தது ஃபோனில் எடுக்க போகிறேன், வேறு லெவலில் வரும். இது கோப்ரோவில் எடுத்த வீடியோ. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அதோட வந்து மற்றவங்களை பயந்து விடுங்க. சரி, நான் இப்போ அடுத்த ரெண்டாவது காணொலியில் சந்திப்போம். பாய். நாங்கள் கணிக்கிறவனு தெரியும் உங்களுக்கு. இரணமடு குளத்தில், இரணமடு குளம் பார்ட் 2 வீடியோ. இரணமடு குளத்துக்கு எப்படி வந்து நான் என்னென்ன நடக்குன்றதை நீங்கள் பார்ட் 1ல் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பிடிச்ச மீன்கள் வந்து எங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கு, அதோட வந்து எவ்வளோத்துக்கு விற்பனை ஆகுது, மற்றது மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, அதுகளை பற்றியும் இதுதான் இரணமடு குளம் உங்களுக்கு தெரியும். நான் முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன் அதுகளை பற்றி. மற்றது உள்ளுக்கு இப்போ நாங்களும் கடலுக்குள்ள இந்த சாரி குளத்துக்குள்ள இறங்கி ஏதாச்சும் செய்ய முடிஞ்சால் செய்வோம். வாங்க முழுமையாக பார்ப்போம். சரிதானே? இப்போ நாங்கள் குளத்தின் முன்பகுதியிலேருந்து அடுத்த பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். சரியா? இஞ்சால தான் வந்து கடைகளும் சரி கொண்டு வர பிடிக்கப்படுற மீன்களும் வந்து இஞ்சால தான் விற்கப்பட்டு கொண்டிருக்கு. சரிதானே? இப்போ நாங்கள் அதில் போய் பார்ப்போம். இந்த பாருங்க, சொட்டு நீரும் எங்கள் சொத்தாம். அதான் சரி, சொட்டு நீரும் எங்கள் சொத்தாண்டி போட்டு தான் யாழ்ப்பாணம் தான் நீ தரமாட்டேன்னு சொல்லி இவங்க மறைச்சவங்க. சரி, அதை விடுங்க. இப்போ பாருங்க, இங்கே எவ்வளோ தண்ணி வந்து சும்மா போய் கொண்டிருக்கு. சரி, அது வேறு விஷயம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிடிக்கப்படுற மீன்கள் கொண்டு இப்படி தான் கொண்டு வந்து இதில் வச்சுக்கு இதில் சின்ன மீன், நாங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கொண்டு போய் பார்ப்போம் மக்கள். சரிதானே? இங்கே பாருங்க, இந்த கடையில் பாருங்க, தும்பு பண்டாசு, கச்சான், மாங்காய். இங்கே பாருங்க, அடுத்த கடையில் ஐஸ்கிரீம். அப்போ வியாபாரம் அமோகமாக தான் இருக்கு. நான் காசும் கொண்டுறேன், இல்லை நான் கடன் தர மாட்டாங்க. பாப்கார்ன், உங்களை சோழன்கள், வடையல், நிறைய கடைகள் இருக்குது. இதெல்லாம் இந்த டெம்பரரி கடையெல்லாம் மக்களே. என்ன இது இந்த குளம் மீன் பிடிக்கிற முடிஞ்சுதாண்டா பிறகு போயிடுவாங்க. இவங்க இந்த கிடக்கு மாங்காய், சோளம். இப்போ தாங்களா மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் போய் கொண்டு இருக்கலாம். ஆமாம், அந்த மீனெல்லாம் இங்கே பிடிச்சி விற்கிற இடம் இங்கே அதுக்கண்டு இடம் இல்லையே. அப்போ கரையால் போவோம். ஆ, உங்களுக்கு போகணுமா? ஐயோ, இப்போ அந்த தொங்கலுக்கு போட்டான் பாருங்க. அந்த பிடிக்கிற இடங்கள்லேயே வச்சு வச்சு விற்பினமா, அதனால இந்த பகுதியெல்லாம் பிடிக்கணும். சரிதானே? அப்போ இந்த பகுதியெல்லாம் போகணும். வாங்க போய் பார்ப்போம். இந்த பாருங்க, அந்த குளத்தில் அங்கே திறந்து விடப்படுற தண்ணிகள் வந்து இந்த பகுதிக்களால் வந்து போகிறது. இதெல்லாம் வச்சு மீன் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் எல்லாம் கூடாரம் அடிச்சிருக்கிறாங்க. தெரியல மீன் பிடிக்கிறாங்களோ தெரியல, பார்ப்போம். சரிதானே? இங்கே வாங்க, இங்கே வரோம். அந்த பகுதியால் தான் போகணும் போல. அந்த அதுக்குள்ளால போய் வராங்க. இதுக்குள்ளால பார்ப்போம் வாங்க. தூண்டில் போட்டு மீன் பிடிப்படுது, பக்கத்தில் வச்சு பிடிக்கிறாங்க. பாருங்க எப்படி மீன் பிடிக்கிறது பார்க்குறோன்னா அங்கே தான் போகணும் வாங்க. அப்போ அந்த மூலையை போவோம். சரிதானே? இவ்வளோ பெரிய இடமப்பா கடவுளே. அந்த பகுதியால் இஞ்சால வந்துட்டோம். சரியா? இஞ்சால தான் வந்து மீன்கள் விற்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இஞ்சால பாருங்க, இங்கே பாருங்க, இஞ்சால தான் மக்கள் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடங்கள்ல தான் வந்து இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னடாப்பா சத்தம் கேட்குதுன்னு வந்து பார்த்தா இங்கே பாருங்க, அந்த இதுக்குள்ளால அந்த அணிவியில கொட்டுறது இங்கால எப்படி கொட்டுதுன்னு பாருங்க. அட்டிபி மாதிரி கொட்டுது. சத்தத்தை பார்த்தீங்களா? அப்பாடி, இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு மக்களே. இந்த சத்தத்தை கேட்க நல்லா இருக்கு. கொஞ்சம் கீழே நின்றா இது இந்த அழகு பிடிக்கலாம். நான் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த அழகை பிடிச்சி காட்டுறேன். சரிதானே? இங்க பாருங்க. ஆனா இதுக்கு பக்கத்துலேயே நிக்கிறாங்க பாருங்க மீன் பிடிச்சு கொண்டு. வாவ், இங்க பாத்தீங்களா இதுல எப்படி கட்டியிருக்கு பாருங்க. எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் இதுல எப்படி கட்டி இருக்கிறது பாருங்க. ஓகே வாங்க அந்த பகுதி போவோம். அந்த பகுதியில போய் காட்டுறேன் உங்களுக்கு. சரிதானே? என்ன அழகா இருக்கப்பா அந்த பகுதியில நின்று பார்க்க.
இந்த பாருங்க, இந்த பகுதிக்குள்ளால அந்த இந்த அழகை பார்க்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்பா இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே வாங்க, இதுக்குள்ளால வாங்க, இதுக்குள்ளால வாங்க, இதுக்குள்ளால வாங்க, இதுக்குள்ளால வாங்க. இந்த வாங்க வந்துட்டேன். எப்படி இருக்கு இரணைமடு குளத்துல இப்படி ஒரு அணைக்கட்டு கட்டி இருக்கிற எனக்கு இன்றைக்கு தானே தெரியும் மக்களே. இங்கே பாருங்க, ஆமா எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே கொஞ்சம் நேரம் அழகா பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? செம்மையா இருக்கு உண்மையா, சத்தியமா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இங்க மஞ்சள் கலர்ல தண்ணி அப்படியே கொட்டோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது பாத்தீங்களா? என்ன மாதிரி அங்கால இருக்க அழகு இருக்கா. இந்த பாருங்க, பிடிக்கப்படுற மீன்கள், மீன் பிடிக்கிற அண்ணாக்கள் எல்லாம் இங்கே தான் நிற்கணும். இதில் இந்த மீன்கள் எல்லாம் கொண்டு போயினோம். எவ்வளோத்துக்கு கொடுத்துச்சுனோம்னு தெரியல. நாங்கள் முதல்ல இதை பார்ப்போமா. இங்கே பாருங்க, எப்படி இருக்குது இந்த இரணைமடு குளத்துல இந்த நீர்க்கட்டு. நீங்கள் பார்த்துருக்குறீங்களான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் இதுதான் முதல் தடவையாக பார்க்குறேன். உண்மையில பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே உறவுகளே, இங்கே வாங்க. இப்போ வந்து இஞ்சால தான் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இங்கே மீன் பிடிக்கிறாங்களா காணவே இல்லையே, மீனை காண இல்லை, மீன் இல்லை. இங்கே ஆகும்பாங்க. இப்படி இந்த பக்கம் இப்படி நீங்களும் தூண்டில் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் மீன் பிடிக்கலாம். ஆனால் என்ன, விலை போட்டு நீங்கள் பிடிக்கல அந்த மீன், இதில் தூண்டில் போட்டு நீங்கள் மீன் பிடிக்கலாம். இந்த பாருங்க, அதில் ஊற்றுற தண்ணி இங்கே வரைக்கும் வந்திருக்கு. வந்து நாங்கள் இரணைமடுவில் இருக்க காலை நினைப்போமா? நினச்சாச்சு, குளத்தில் கால் வச்சாச்சு. பாருங்க எவ்வளோ மீன் பிடிபட்டிருக்குன்னு.
கொடுத்தேன் கேட்கறாங்க கொடுக்க போறேன்.
மீனை பார்த்தீங்களா?
எப்படி வேலை எல்லாம் வந்து பிடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணா வந்து வேலை போட்டுட்டார் தானே. அவர் போட்டதுக்கு பிறகு, அவர் போட்டு எடுத்ததுக்கு பிறகு அதுக்கு அடுத்த அணிக்கிற ஆள் வந்து பிடிப்பார். அதுக்கு அடுத்து அணிக்கிற ஆள் அப்படி இப்படி மாறி மாறி தான் பிடிக்கிறாங்க. எல்லாரும் ஒரே தடவையில் வந்து வேலை போடல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்போ அவர் வந்து வேலை போட்டோன்னா இப்போ அடுத்த அண்ணா வந்து போய் கொண்டு இருக்கிறார், நம்ம அடுத்த அண்ணா ரெடியாக நிற்கிறார். அப்படி தான் வந்து பிடிக்கணும். இதை ஒரு என்ன சொல்கிற ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிடிக்கணும் மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எல்லாரும் போய் எல்லாரும் அதுக்குள்ளே நிற்காமைக்கு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு தரமாக இந்த அவர் அந்த பக்கம் போட்டுட்டாரா, இப்போ அவர் வந்து அடுத்த கட்டம் அங்காள பக்கம் போடுறாரு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்குமே வந்து மீன் பிடிபடாமல் இல்லை, பிடிபட்டு கொண்டு தான் இருக்குது பாருங்க. இந்த எல்லாம் ஒரே வாக்கில் இருக்குது பாருங்க. இந்த பாங்க, இந்த கீழே கிடக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி அங்காள கிடக்கு, அப்படி கிடக்கு. ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதோட வந்து ஒரு ஒன்று 300, ஒன்று 400 அப்படி போட்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோ 500 ரூபா. ஒரு கிலோ மீன் வந்து 500 ரூபா போட்டாங்க பாருங்க. மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மீன் அந்த வலையில மட்டும் பாருங்க. ஒரு 4-5 மீன் தான் வந்து வந்திருக்கு. அது மாதிரி இப்போ இங்கே பாருங்க, இப்போ அடுத்த அண்ணா போட போகிறார் பாருங்கப்பா. வேலை வீசுகிறார். அப்படி இப்போ அவருக்கு எவ்வளோ வருதுண்டு நாங்கள் பார்ப்போம். சரிதானே உறவுகளே? இங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குதுன்றதை காட்டியிருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குதுன்ற மக்களுடைய கருத்தோ இல்லாட்டி மீன் பிடிக்கிறவருடைய மீனவர்களுடைய கருத்தோ என்றதை நான் எடுக்க முற்பட்டேன்னா நான் அவையில் வந்து என்ன சொல்கிறது, யூடியூபரண்டா அந்த பொறாமப்படுறானுங்க. கூடுதலான பேர் பொறாமப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த காரணத்தினால யாருடைய கருத்துக்களும் வந்து இந்த காணொலியில் இடம்பெறலை. ஓகே உறவுகளே, இனிமேலும் காலங்களில் வந்து பொது நிகழ்வுகளில் வந்து என்ன சொல்கிறது, பொது நிகழ்வுகளை போகிறதில் வந்து குறைச்சி கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு மரியாதை இல்லாத இடங்களுக்கு நாங்கள் போகக்கூடாது. இங்கே ஒரு யூடியூபரால் வந்து எவ்வளவோ மாற்றம் நடந்திருக்கு, எவ்வளவோ நடந்து கொண்டிருக்கு. அது யூடியூபருக்கு வருமானம் வராது வராது, அது வேறு விஷயம். நம்ம யூடியூபர்கள்ன்றோன்னே ஒரு மாதிரி பார்க்குறான். சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த காணொலி இதோட நிறைவு செய்வோம். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறோம் உறவுகளே. ஓகே, பாய்.